அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் நிலைவாசல் பூஜை பண்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இதை ஒரு முறை பார்த்துடுங்க. மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாக நிலைவாசல் பூஜை எப்பையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யறது ரொம்ப சிறப்பு. இல்லை செவ்வாய்க்கிழமையும் அதை செய்யலாம், ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். மாத பிறப்புகளில் செய்யலாம். சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாதிரி பிறக்கின்ற மாதங்களில் முதல் நாள் அன்னைக்கு இந்த நிலைவாசல் பூஜை செய்யலாம். வருட பிறப்பு அன்னைக்கு செய்யலாம். இந்த மாதிரி சிறப்பான நாட்களிலே நிலைவாசல் பூஜை செய்வது ரொம்ப உத்தமம். ஆனால் நிலைவாசல் பூஜை செய்யணும். இப்போ வீட்டுக்கு நுழைவாசல் அப்படின்னு சொன்னோம்னா இதைத்தான் நம்ம சொல்லுவோம். தலைவாசப்படி அப்படின்னு சொல்லுவாங்க, நிலைவாசல்னு சொல்லுவாங்க, தலைவாசல், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொன்னாலுமே அது வந்துட்டு சிறப்பான இந்த பகுதியை தான் குறிக்கும். இந்த இடத்துல கிரகலட்சுமி, அதே போல நம்ம குலதெய்வம் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்ப பெரும்பாலும் சொல்லுவாங்க, நிலைவாசல்ல உட்காராதீங்க, நிலைவாசல்ல மிதிச்சு போகாதீங்க இப்படின்னு நிறைய விஷயம் சொல்றதற்கான காரணம் அதுதான். இப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நிலைவாசல் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இப்ப புது நிலையா இருக்கு அப்படிங்கும் போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப கொஞ்சம் பழசா இருக்கு, அங்கங்க விரிசல் விட்டுருக்கு அப்படிங்கும் போது நிலைவாசல் பூஜை பண்றதுக்கு முன்னாடி நல்ல மஞ்சளை குழப்பி அந்த விரிசல்ல நம்ம பூசிடணும். பெரும்பாலும் அந்த விரிசல் இருக்கிறதையெல்லாம் மனசு பார்த்ததுன்னா அதை ஏத்துக்காது இல்லையா? அப்ப அந்த இடத்த என்னன்னா நல்ல கெட்டியா மஞ்சள் கரைசல் பண்ணி அதை அதுக்குள்ள பூசிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது பார்ப்பதற்கு அப்படியே ரம்மியமா புதுசு மாதிரியே இருக்கும் அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. நம்ம நிலைவாசல் அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இது அதே போல மேற்கட்டைன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பாகங்கள்லையும் ஒரு அடி அல்லது 1.5 அடிக்கு முழுவதுமாக மஞ்சள் பூச வேண்டும். அந்த மாதிரி பூசிட்டு அதுல குங்கும பொட்டு வந்து வைத்தல் அவசியம். சில பேர் சந்தனம் பூசுவாங்க, ஆனா மஞ்சள் பூசுறது ரொம்ப சிறப்பு. கிருமி நாசினியா செயல்படும் இல்லையா, அதனால மஞ்சள் பூசுறது, குங்குமம் வைக்கிறது சிறப்பு. இப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி பன்னீர் கொண்டு நிலையும் கதவு எல்லாத்தையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்றது உத்தமம் அப்படின்னு நினைச்சு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் நூல்ல குறிப்பா கேட்டுக்குங்க, மஞ்சள் நூல், வெள்ளை நூல் வாங்கி அதுல மஞ்சள்ல தோய்த்து அதன் பிறகு காய வச்சுட்டு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை மஞ்சள் நூலாக வாங்கினாலும் சரி, இந்த மஞ்சள் நூல்ல நம்ம மாவிலை இருக்கு இல்லையா, அந்த மாவிலையை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு வந்துட்டு அதை கோர்க்க வேண்டும். பிறகு சந்தன குங்குமம் எல்லாம் அதுல வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி வச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணோம், நிலைவாசல்ல கட்டிடணும். கட்டி முடிச்சுட்டு பூக்கள், வாசனையான பூக்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நிலையில வந்து கட்டி தொங்க விடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ நிலையில ரெண்டு பக்கமுமே, ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பக்கத்துலையும் ரெண்டு அகல் விளக்குகள் ஏற்ற வேண்டும். அகல் விளக்குகளை அப்படியே நிலையில மேலே வைக்கக்கூடாது. நிலைக்கு கீழே நீங்க ஒரு சின்ன இலை, அதாவது வாழை இலையா இருக்கலாம், அரச இலை ரொம்ப சிறப்பு, இல்லைன்னா வெற்றிலை, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு இலைகளை பயன்படுத்தி வைக்கலாம். இல்லைன்னா சில பேர் அதுக்குன்னு சின்னதாக மனை வச்சிருப்பாங்க, பலகைக்கட்டை, அதை வச்சு ஏற்றுவாங்க. எப்படி இருந்தாலும் சரி, நேரடியாக அந்த விளக்கை கீழே வைக்கக்கூடாது. வச்சு ஏற்றிட்டு பிறகு நம்ம சாம்பிராணி இருக்கு இல்லையா, நல்ல மணமான சாம்பிராணி, அந்த சாம்பிராணியை வச்சுக்கணும். நெய்வேத்தியம் முடிஞ்சால் ஏதாச்சும் பழங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுவாமியை வழிபடுற மாதிரியே நீங்கள் நிலைவாசலுக்கு வழிபாடு செய்யணும். அங்கே கிரகலட்சுமி இருக்காங்க, அங்கே நம்ம குலதெய்வம் வீட்டு இருக்கிறாங்க, காவல் தெய்வமாக அந்த இடத்துல இருந்து நம்மை பாதுகாத்து வருகிறார்கள். அப்படிங்கும் போது அவர்களுக்கான பூஜையை நாம் செய்து மனதார இந்த இல்லத்திற்கு உள்ளே வருபவர்கள் நல்ல எண்ணங்களுடன் வர வேண்டும், இந்த இல்லத்திலிருந்து வெளியே போபவர்கள் பாதுகாப்பாக போய்விட்டு வீடு திரும்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் கிரகலட்சுமியும் வேண்டிக் கொள்ளுங்கள். செல்வத்தடை இருந்தால் அது நீங்க வேண்டும், வருகின்ற செல்வம் வீட்டை நோக்கி வர வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த பூஜை கண்டிப்பா உங்களுக்கு பலித்தமாகும். ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். அந்த நிலைவாசலுக்கு மேல சில பேர் கண்ணாடி மாட்டி வச்சிருப்பாங்க, அது ரொம்ப நல்லது, அந்த இடத்துல மாட்டி வைக்கலாம். ஆனா தேவையில்லாம நிறைய ஆணி அடிக்காதீங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு எந்திரங்களை வந்து வாங்கி மாட்டாதீங்க. அந்த எந்திரங்கள் எதற்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றதாக இல்லைன்னா அந்த இடத்துல அந்த சக்தி வருவதில் தடை ஏற்படலாம். அதனால நிறைய பேர் மாந்திரீகர்கள் சொல்றாங்க தனவசியம் அது இதுன்னு சொல்றாங்கன்ட்டு ஒரு தகடுகள்ல இருக்கக்கூடிய எந்திரங்கள்ல வாங்கி வைக்காதீங்க. அதுல பழுது இருந்ததுன்னா அது பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதை பத்தி சரியா தெரியாம நம்ம வாங்கி மாட்டக்கூடாது. அதே போல எல்லா பக்கமும் மந்திரிச்சு மந்திரிச்சு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து நிலைவாசல்ல கட்டி தொங்க விடக்கூடாது. குலதெய்வம் இருக்கின்ற இடம், அப்ப குலதெய்வத்திலிருந்து எடுத்து வருகின்ற எலுமிச்சம்பழமோ விபூதியே வேணா அங்க கட்டலாமே தவிர மற்றபடி நிறைய மந்திரிச்சு தர்றாங்க அது இதுன்னு சொல்லிட்டு அந்த நிலையை வந்துட்டு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாக்கிடாதீங்க. எப்பவுமே இப்ப நம்ம சொன்ன மாதிரி மங்களகரமா அதை அலங்கரிச்சு பூஜை செஞ்சீங்கனாலே வீட்டுல நேர்மறை சக்திகள் நிறைய இருப்பதை உங்களால உணர முடியும். அப்பப்ப ஒரு மாதிரி மனதிற்கு கஷ்டமா இருந்ததுனாலும் நல்ல சுத்தமான தண்ணியில கொஞ்சமா மஞ்சளை இட்டு நல்லா கலக்கி விட்டு வீடு முழுக அப்படியே தெளிச்சு விட்டீங்கனாலும் அது சுத்தியாகும். வீடு வந்து நேர்மறை ஆற்றலுடன் காணப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா பலனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். பலனுள்ளதா இருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.